அங்க நான் தான் கவர்ச்சி பாம், கவர்ச்சி மாம். மேடையில் ஷாக் கொடுத்த நடிகை கஸ்தூரி. தென்னிந்திய சினிமாவில் 90s காலகட்டத்தில் முக்கிய நடிகர்களின் படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை கஸ்தூரி சங்கர். கதாநாயகியாக நடித்து வந்த கஸ்தூரி குணச்சித்திர ரோலில் தற்போது பல படங்களில் நடித்து வருகின்றார். ஒரு சில படங்களில் கவர்ச்சி ஆட்டம் போட்டு சிறப்பு தோற்றத்தில் நடித்து வருகின்றார். இந்நிலையில் இயக்குனர் பிரேமானந்த் இயக்கத்தில் நடிகர் சந்தானம், கௌதம் வாசுதேவ் மேனன், செல்வராகவன், கேதிகா திவாரி, யாஷிகா ஆனந்த், ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவாகியுள்ளது டிடி நெக்ஸ்ட் லெவல் படம். நடிகர் ஆர்யா தயாரித்துள்ள இப்படம் மே 11ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் கஸ்தூரி சந்தானத்திற்கு அம்மா ரோலில் நடித்துள்ளார். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் நடிகை கஸ்தூரி கலந்து கொண்டு மேடையில் பேசியிருக்கிறார். அதில் முதலில் நீங்கள் சந்தானத்திற்கு அம்மா என்று இயக்குனர் சொன்னதும் ஐயையோ என்னங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க என்று ஷாக் ஆகினேன். முதல் சீனில் மட்டும்தான் அம்மா, அதுக்கு பின் முழு அலைப்பறைதான் என்று சொல்லி ஒரு கதையை கூறினார். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை கதை கேட்டபோது நான் சிரித்து கொண்டே இருந்தேன். நீங்கள் படம் பார்த்து சிரிப்பீர்கள். இந்த படத்தில் அவர் போட்டது குண்டு இல்ல, நான் தான் கவர்ச்சி பாம், கவர்ச்சி மாம். இது ரொம்பவே அனைவருக்கும் பிடிக்கும் என்று கஸ்தூரி தெரிவித்துள்ளார்.